உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஜீவகாருண்யம் அப்படின்னா என்ன? பொதுவாக ஜீவகாருண்யம் அப்படின்னு சன்மார்க்கத்தில் சொல்லப்படுது. வள்ளலார் சொல்றாரு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள் சொல்றாங்க. ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அதற்கு கொடுக்கக்கூடிய விளக்கங்களில் மிக முக்கிய முக்கியமான முதன்மையான விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போறோம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
ஜீவகாருண்யம் அப்படின்னா என்ன என்பதற்கு பத்தொன்பது விதமான ஒரு புள்ளி விவரங்களை நமக்கு வழங்குகிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அதுல முதலாவது, பசி என்கிற நெருப்பானது ஏழைகள் தேகத்தினுள் பற்றி எரிகின்ற போது ஆகாரத்தால் அவிக்கின்றது தான் ஜீவகாருண்யம். பசிங்கிற நெருப்பு ஒரு ஏழையினுடைய வயிற்றுக்குள்ள வந்து எரிகிற போது அந்த எரிச்சலை, அந்த நெருப்பை ஆகாரம் கொடுத்து உணவு கொடுத்து அமைதிப்படுத்துவதுதான் ஜீவகாருண்யம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக, பசி என்கிற விஷக்காற்றானது ஏழைகள் அறிவாகிய விளக்கை அவிக்கின்ற தருணத்தில் ஆகாரம் கொடுத்து அவியாமல் ஏற்றுகின்றதே ஜீவகாருண்யம். ஒரு பசிங்கிற ஒரு விஷக்காற்று அந்த ஒரு ஏழையினுடைய பசி, ஏழையினுடைய அந்த அறிவு எனும் விளக்கை வந்து அணைக்க வரும்போது அதை ஆகாரம் உணவு கொடுத்து அந்த விளக்கை அணையாமல் பாதுகாப்பதுதான் ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்றாங்க பெருமானார். கடவுள் இயற்கை விளக்கத்திற்கு இடமாகிய ஜீவதேகங்கள் என்கிற ஆலயங்கள் பசிகளால் பாழாகும் தருணத்தில் ஆகாரம் கொடுத்து அவ்வாலயங்களை விளக்கம் செய்விப்பதே ஜீவகாருண்யம். அந்த ஒரு அந்த ஏழையினுடைய உடல் என்பது ஒரு கோவில் போல, அந்த கோவில் வந்து பசியினால பாழடைந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அதற்கு ஆகாரம் கொடுத்து உணவு கொடுத்து அந்த ஆலயத்தை பாதுகாப்பது, அதை விளக்கம் செய்விப்பதே ஜீவகாருண்யம் அப்படின்றாங்க. கடவுள் இன்பத்தை பெறுகின்ற நிமித்தம் தேகங்களிலிருந்து குடித்தனம் செய்கின்ற ஜீவரது தத்துவ குடும்பம் முழுவதும் பசியினால் நிலை தடுமாறி அழியும் தருணத்தில் ஆகாரம் கொடுத்த குடும்பம் முழுவதும் நிலை பெறச் செய்வதே ஜீவகாருண்யம். சோ கடவுள் இன்பத்தை பெறுவதற்காகவே தேகங்களிலிருந்து கொண்டு குடித்தனம் செய்யுது. இந்த ஜீவன் ஆன்மா என்னன்னா எதுக்காக இந்த உடம்புக்குள்ள வருதுன்னா கடவுள் என்கிற அந்த அந்த இன்பத்தை அனுபவிப்பதற்காகத்தான் இது வந்து குடித்தனம், இந்த உடம்புல குடித்தனம் இருக்கு. அப்படி குடித்தனம் செய்ய செய்கிறது ஜீவரது தத்துவ குடும்பம். அப்படி அந்த தத்துவ குடும்பம்ன்றாங்க. அந்த ஜீவனும் அந்த உயிரும் என்பது தனி அல்ல, அது ஒரு தத்துவ குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. தொண்ணூத்தாறு தத்துவம் சொல்றோம் இல்லைங்களா சித்தரிகள்ல. அப்படிப்பட்ட தத்துவ குடும்பம் அதுவும் எல்லாமே நீங்க வந்து என்ன ஆயிரும், பசியினால் நிலை தடுமாறி அது வீழ்கின்ற தருணத்தில் அதை வந்து ஆகாரம் கொடுத்து அந்த நீங்க பசியாற்றுறது ஒரு உயிர், ஒரு ஜீ ஒரு ஆன்மா மட்டுமல்ல, ஒரு தத்துவ குடும்பத்தையே நீங்க காப்பாத்துறீங்க. ஒரு தனி மனிதருக்கு அளிக்கக்கூடிய உணவு என்பது அந்த மனிதனுக்குள் உடம்புக்குள் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஆறு வகை தத்துவ குடும்பங்களையும் காப்பாற்றக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க பெருமானார். பசி என்கிற புலியானது ஏழை உயிர்களை பாய்ந்து கொள்ள தொடங்கும் தருணத்தில் அப்புலியை கொன்று அவ்வுயிரை ரட்சிப்பதே ஜீவகாருண்யம். பசிங்கிற புலி ஒரு ஏழையினுடைய வயிற்றுக்குள்ள போய் அதை அவனை கொல்ல முயற்சி செய்யும் போது அந்த புலியை கொன்றுவிட்டு நீங்கள் அதை கொல்வதுன்னா எப்படி, ஆகாரம் கொடுத்துட்டு அது இறந்து போயிடும், அதைத்தான் சொல்றாங்க. அப்படி காப்பாற்ற வேண்டியது அதற்கு பேர் தான் ஜீவகாருண்யம் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. பசி என்கிற விஷம் தலைக்கேறி ஜீவர் மயங்கும் தருணத்தில் ஆகாரத்தால் அவ்விஷத்தை இறக்கி மயக்கம் தெளிய செய்விப்பதே ஜீவகாருண்யம். பசிங்கிற விஷம் ஏறிச்சுன்னா என்ன ஆயிரும்னா மயங்கிருவோம். அப்ப அந்த மயக்கத்தை தெளிவித்து அவன் சாவிலிருந்து அந்த ஏழையை காப்பாற்றுவதற்கு காப்பாற்றுவதற்காக உணவு ஆகாரம் கொடுப்பதற்கு பேர் தான் ஜீவகாருண்யம். நேற்று இராப்பகல் முழுதும் நம்மை அரைப்பங்கு கொன்று தின்ற பசி என்கிற பாவி இன்றும் வருமே, இதற்கென்ன செய்வோம் என்று ஏக்கம் கொள்கின்ற ஏழை ஜீவர்கள் ஏக்கத்தை நீக்குவதுதான் ஜீவகாருண்யம். நேற்று எப்படியோ சோறு கிடைச்சிருச்சு, ஆனா இன்னைக்கும் வருமே, அந்த பசி வந்துருமே, பசி வந்து நம்மை படா படாத பாடுபடுத்தி விடுமே, என்ன செய்வோம் என்று இறங்கி வருந்தி ஏக்கம் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழையினுடைய பசியை போக்குவதற்கு பெயர் தான் ஜீவகாருண்யம் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. வெயிலேறி போகின்றதே, இனி பசி என்கிற வேதனை வந்து சம்பவிக்குமே, இந்த விதிவசத்திற்கு என்ன செய்வது என்று தேனில் விழுந்த ஈயை போல திகைக்கின்ற ஏழை ஜீவர்களுடைய திகைப்பை நீக்குவதுதான் ஜீவகாருண்யம். அப்பா விடிஞ்சிருச்சு, வெயில் ஏறப்போகுது, இன்னைக்கும் அந்த பசி அப்படிங்கிற வேதனை வந்து நம்மளை வாட்டும், இந்த விதிவசத்திற்கு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு தேனில் விழுந்த ஈ, தேனில் ஈ மாட்டிக்கிச்சுன்னா அதனால வெளியே வர முடியாது, நான்கு கால்களும் அதில் போய் மாட்டிக்கும். ஸோ அப்படியே அது வந்து இறந்து போய்விடும். அப்படி வாடி தவிக்கின்ற ஏழை மக்களுக்கு உணவை ஆகாரத்தை அளிப்பதற்கு பேர் தான் ஜீவகாருண்யம் அப்படின்னு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அடுத்ததாக, இருட்டி போகின்றதே, இனி ஆகாரம் குறித்து எங்கே போவோம், யாரை கேட்போம், என்ன செய்வோம் என்ற விசாரத்தில் அழுந்திய ஏழை ஜீவர்களது விசாரத்தை மாற்றுவதே ஜீவகாருண்யம். காலையில் எழுந்தோடனே விடிஞ்சிருச்சுடா, இன்னைக்கு எங்கடா சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுங்கிற அச்சம். இரவாயிடுச்சுன்னா பகல்னா கூட யார்ட்டையாவது கேட்டு சாப்பிடலாம், இரவாயிடுச்சு யார்கிட்ட போய் கேட்கறது என்று வருந்தி துடிக்கிற அந்த ஜீவர்களுக்கு நீங்கள் உணவை அளிப்பதற்கு பேர் தான் ஜீவகாருண்யம். இப்ப பாருங்க, பெருமானார் ஒவ்வொரு வேளையும் கொண்டு வந்துட்டாங்க. காலை, மாலை, இரவு மூன்று வேளையும் நீங்கள் உணவளிக்க வேண்டும் என்பதை சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, நடந்து நடந்து காலும் சோர்ந்து, கேட்டு கேட்டு வாயும் சோர்ந்து, நினைந்து நினைந்து மனமும் சோர்ந்து, இனி இப்பாவி வயிற்றுக்கு என்ன செய்வோம் என்று கண்ணீர் வடிக்கின்ற ஏழைகளுக்கு ஆகாரம் கொடுத்து கண்ணீரை மாற்றுவதே ஜீவகாருண்யம். நடந்து நடந்து கேட்டாச்சு, எல்லாத்தையும் கேட்டாச்சு, யாரை கேட்டாலும் இல்லை இல்லை மூஞ்சி திருப்பிட்டு போறாங்க, சில்லறை இல்லப்பான்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படிலாம் நினைந்து நினைந்து சோர்ந்து இருக்கக்கூடிய இனி இந்த வயிற்றுக்கு என்னதான் செய்கிறது என்று தவிக்கின்ற அந்த அந்த ஏழை எளிய மக்களின் பசியாற்றுவதற்கு பெயர்தான் ஜீவகாருண்யம் அப்படின்றாங்க. பகற்போதும் போய்விட்டது, பசியும் வருத்துகின்றது, வேறு இடங்களில் போக வெட்கம் தடுக்கின்றது, வாய் திறந்து கேட்க மானம் வலிக்கின்றது, வயிறு எரிகின்றது, உயிர் விடுவதற்கும் உபாயம் தெரியவில்லை, இவ்வுடம்பை ஏன் எடுத்தோம் என்று மனமும் முகமும் சோர்ந்து சொல்வதற்கு நாவெழாமல் உற்பாத சொப்பனம் கண்ட ஊமையைப் போல மனம் மருகின்ற மனம் மருகுகின்ற மானிகளாகிய ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து மானத்தை காப்பதுவே ஜீவகாருண்யம். ஏன்னா பசிக்குது, யார்ட்டையாவது போய் கேட்கறதுக்கு வெட்கமா இருக்கு, மானம் வந்து தடுக்குது, என்ன செய்கிறது அப்படின்னு தவிக்கின்ற அந்த ஜீவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு பேரு தான் ஜீவகாருண்யம். அப்ப யார் யாருக்கெல்லாம் உணவு தேவை, யார் யாருக்கெல்லாம் உணவு கொடுக்க வேண்டும் என்பதை இவ்வளவு அழகாக ஒரு வெளியே ஒரு விவரித்து சொன்ன ஒரு ஞானி இந்த உலகத்தில் நம்ம சுட்டி காட்ட முடியுமா? திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை தவிர.
அடுத்தது சொல்றாங்க பாருங்க, நாம் முன்பிறப்பில் பசித்தவர்கள் பசி குறிப்பிருந்து பசி பசியை நீக்கியிருந்தால் இப்பிறப்பில் நமது பசி குறிப்பிருந்து பசியை நீக்குவதற்கு பிரிதொருவர் நேர்வர். அப்போது அப்படி நாம் செய்ததில்லை, இப்போது நமக்கு இப்படி செய்வாரும் இல்லை என்று விவகரித்துக் கொண்டு தூக்கம் பிடிபடாமல் துக்கப்படுகின்ற ஏழை ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து தூக்கத்தை நீக்கி தூக்கம் பிடிக்க வைப்பதே ஜீவகாருண்யம். போன பிறவில நம்ம யாருடைய பசியை ஆத்தாம விட்டோமோ, யார் வந்து பசியோட காசு கேட்ட போதெல்லாம், பணம் கேட்ட போதெல்லாம், அல்லது உணவு கேட்ட போது தடுக்க கொடுக்காம விட்டோமோ, அதனுடைய பாவத்தை தான் நம்ம அதனுடைய பலனைத்தான் இப்பொழுது அனுபவிக்கிறோம் என்று இப்படியெல்லாம் நீங்கள் புலம்பி திரிகின்றவர்களுக்கும் வருந்துகின்றவர்களுக்கும் அவருடைய பசியை போக்குவதற்கு பெயர் தான் ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்றாங்க. தேகம் முழுவதும் நரம்புகள் தோன்ற பசினால் இளைத்து உயிரொடுங்கி மூர்ச்சை மூடி காலத்தும் அயலாரை கேட்பது துணியாமற் கடவுளை நினைந்து நினைத்து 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 நெருப்பில் படுத்து நித்திரை செய்ய தொடங்குவாரைப் போல அடிவயிற்றில் கொடிய வசி கொடிய பசி நெருப்பை வைத்து படுக்கத் தொடங்குகின்ற விவேகிகளுக்கு ஆகாரம் கொடுத்து அந்த பசி நெருப்பை ஆற்றுவது ஜீவகாருண்யம். யார்கிட்ட போய் கேட்கறதுக்கு வந்து ஒரு வெட்கம், மானம், தன்மானம் தடுக்குது. அப்போ வந்து கடவுளையே நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே வந்து அப்படியே பசியோடவே கிடக்கக்கூடிய அந்த ஜீவர்களுக்கு நாம் பசியாற்ற வேண்டும். அதற்கு பேர் தான் ஜீவகாருண்யம். நேற்று பட்டினி கிடந்தது போல் இன்று பட்டினி கிடப்பது எப்படி? நாம் பாலிய வசத்தால் இன்று பட்டினி கிடக்க துணிவோமாயினும் பட்டினி சகியாத நமது ஏழை மனைவி வயிற்றுக்கு யாது செய்வோம்? இவள் பசியை குறிப்பதும் பெரிதல்ல. வார்த்திவ வார்த்திப திசையால் மிகவும் சோர்ந்த நமது தாய் தந்தைகள் இன்றும் பட்டினி கிடந்தால் இறந்து விடுவார்களே, இதற்கென்ன செய்வோம்? பசியினால் அழுதழுத களைத்த நமது புத்திரர்களுக்கு சோர்ந்த முகத்தை எப்படி பார்ப்போம் என்று எண்ணி எண்ணி கொல்லன் உலகில் ஊதமூண்ட நெருப்பைப் போல பசி நெருப்பும் பய நெருப்பும் விசார நெருப்பும் உள்ளே மூண்டு மூண்டியிருக்கபடி மூண்டபடி இருக்க கண்ணப்பொடையில் கைகளை வைத்துக் கொண்டு கண்களில் நீர் கலங்க வருந்துகின்ற ஏழைகளுக்கு ஆகாரம் கொடுத்து வருத்தத்தை மாற்றுவது ஜீவகாருண்யம். சரி, நம்ம வேணா பட்டினி கிடந்துக்கலாம், நம்ம மனைவி என்ன பண்ணுவா? சரி, நம்ம மனைவி கூட பட்டினி கிடந்து கொள்வாள், நம்ம அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? இப்படி குடும்பமே பசியால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த குடும்பத்திற்கு உணவும் ஆகாரம் அளிப்பதற்கு பெயர் தான் ஜீவகாருண்யம் அப்படின்றாங்க. அடுத்ததாக, கண், கை, கால் முதலிய உறுப்புகளில் குறைவில்லாதவர்களாகி ஆகாரம் சம்பாதிக்கத்தக்க சக்தி உள்ளவர்களும் பசியால் வருந்தி இதோ படுத்திருக்கிறார்கள். குருடும் செவிடும் ஊமையும் உணவுமாக இருக்கின்ற நமக்கு ஆகாரம் எந்த வழியால் கிடைக்கும், பசி எப்படி நீங்கும் என்று தனித்தனி நினைத்து நினைத்து துக்கப்படுகின்ற ஏழைகளுக்கு ஆகாரம் கொடுத்து துக்கத்தை நீக்குவது ஜீவகாருண்யம். கண், கைகால்கள், உறுப்புகள்லாம் சரியா இருக்கிறவங்க உழைச்சு சம்பாரிச்சுப்பாங்க. நமக்கு அதில் குறைபாடோடு நம்ம இருக்கோம், அப்ப நமக்கு எப்படி சோறு கிடைக்கும், நமக்கு யார் தருவாங்க என்று வருந்தி வாடுகின்ற அந்த அன்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் உணவையும் ஆகாரத்தையும் அளிப்பதற்கு பெயர்தான் ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்றாங்க. பசியினால் வருந்துகின்றவர்கள் எந்த தேசத்தாராயினும் எந்த தேசத்தாராயினும் எந்த சமயத்தாராயினும் எந்த சாதியினராயினும் எந்த செய்கையாராய் எந்த செய்கையாராயினும் அவர்கள் தேச ஒழுக்கம், சமய ஒழுக்கம், சாதி ஒழுக்கம், செய்கை ஒழுக்கம் முதலானவைகளை பேதித்து விசாரியாமல் எல்லா ஜீவர்களிடத்தும் கடவுள் விளக்கம் பொதுவாய் விளங்குவதை அறிந்து பொதுவாக பார்த்து அவரவர் ஒழுக்கத்திற்கு தக்கபடி அவர்கள் பசியை நிவர்த்தி செய்விப்பது ஜீவகாருண்யம்.
பசியோட வராங்க, அவன் எந்த நாட்டுக்காரன், எந்த மொழிக்காரன், எந்த இனத்துக்காரன், ஆனா பெண்ணா அப்படின்லாம் பார்க்காம, இந்த வேறுபாடு பார்க்காம எல்லா உயிரிலுமே இறைவர் குடியிருக்கிறார் என்கிற அந்த பேருண்மையை உணர்ந்து கொண்டு அனைவருக்கும் சாதி மத சமயம் என்கிற எந்த விதமான வேறுபாடு மற்றும் அவரவர் ஒழுக்கத்திற்கு ஏற்றார் போல உனக்கு உணவை அளிக்க வேண்டும், ஆகாரத்தை அளிக்க வேண்டும். அதற்கு பேர் தான் ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்றாங்க. சன்மார்க்க ஒழுக்கத்திற்கு ஒத்த சத்துவ ஆகாரத்தால் பசி நிவர்த்தி செய்து கொள்ளத்தக்க மிருகம், பறவை, ஊர்வன, தாவரம் என்கிற உயிர்களுக்கு பசி வந்த போது பசியை நிவர்த்தி செய்விப்பது ஜீவகாருண்யம். மனிதர்களுக்கு மட்டுமே அல்ல, நீங்கள் பறவை, அதே போல தாவரம் என்று சொல்லக்கூடிய செடி கொடிகள், மிருகம், இவற்றுக்கெல்லாம் ஊர்வன பரப்பன என்று அவை பசி வந்து அவையே பசியால் தவிக்கும் போதும் அவைகளுக்கும் உணவு கொடுப்பதற்கு பெயர் தான் ஜீவகாருண்யம் அப்படின்றாங்க. அடுத்ததாக மிக முக்கியமா என்ன சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஜீவகாருண்யத்தை கடைபிடித்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறது அந்த பத்தொன்பதாவது இதுல சொல்றாங்க. பசியை நிவர்த்தி செய்து கொள்ளத்தக்க புவனபோக சுதந்திரங்களை பெறுவதற்குரிய அறிவு இருந்தும் பூர்வ கர்மத்தாலும் அஜாக்கிரதையாலும் அச்சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளாமல் பசியினால் வருந்துகின்ற ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அந்த பசி வருத்தத்தை நீக்கி திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணுவதற்கு காரணமாகிய ஜீவகாருண்யம் என்கிற திறவுகோலை கொண்டுதான் மோட்சமாகிய மேல்வீட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்து எக்காலத்தும் அழியாத இன்பத்தை அனுபவித்து வாழ வேண்டும். ஆதலில் ஜீவகாருண்யம் என்கின்ற மோட்ச வீட்டு திறவுகோலை காலமுள்ள போதே சம்பாதித்துக் கொண்ட சமுசாரிகள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற சாதன சகாயங்களை வேண்டாமல் எக்காலத்தும் அடையாத இன்ப வீட்டை அடைந்து அவ்வீட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்து நித்திய முக்தர்களாய் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன பொருள்? இப்போ நம்ம மேல வந்து இயலாதவர்கள், முடியாதவர்கள் அவர்களுக்கு உணவு தருதல் சொன்னோம். பத்தொன்பதாவது புள்ளியில் என்ன சொல்றாரு பாருங்க, பசியை நிவர்த்தி செய்து கொள்ள புவனபோக சுதந்திரங்களை பெறுவதற்குரிய அறிவு இருந்தும் பூர்வ கர்மத்தாலும் அஜாக்கிரதையாலும், இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் தன் பசியை போக்கிக் கொள்வதற்கு, வறுமையை போக்கிக் கொள்வதற்கு அவனுக்கு எல்லா அறிவுமே இருக்கு, திறமையும் இருக்கு. ஆனாலும் கூட அவன் பசியாலையும் வறுமையாலும் வாடுவான். ஏன்னா அவனுடைய பூர்வ புண்ணிய கர்மத்தாலும் முன் தேகத்தில் அவன் செய்த அந்த செயல்களாலும் இந்த தேகத்தில் அஜாக்கிரதையா இருக்கிறது, கேர்லெஸ் ஆங்கிலத்தை சொல்லுவோம்ல, அஜாக்கிரதையாக இருக்கிற காரணத்தினாலும் அதற்கு பேர் அறியாமை. அப்படி இருக்கிற காரணத்தினால அவர்கள் பசியோடு வருந்தினாலும் அவர்களுடைய பசியை போக்குவதற்கும் பெயர்ந்தார் ஜீவகாருண்யம். இப்படி செஞ்சுட்டு வந்தா ஜீவகாருண்யம் தான் மோட்ச வீட்டின் திறவுகோல் என்கிற இந்த சாவியை வைத்துக் கொண்டுதான் நீங்க மோட்ச வீட்டினுடைய கதவையை திறக்க முடியும். ஜீவகாருண்யம் என்கிற சாவிதான் மோட்ச வீட்டினுடைய திறவுகோல், மோட்ச வீட்டிற்கான சாவி அப்படிங்கிறத பெருமானார் சொல்றாங்க. இதை செஞ்சுட்டோம் முறையா நீங்க உள்ளன்போட பற்றுதலோட செஞ்சீங்கன்னா இந்த தவம் தியானம் சேர்ந்து சொல்றோம் இல்லைங்களா, சரியை கிரியை யோகம் ஞானம் என்கிற நான்கு நிலைகளை கூட நீங்க போய் அந்த நான்கு நிலைகள் தனித்தனியாவில் செஞ்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே உங்களை வந்து ஒரு அழியாத பேரின்ப நிலைக்கு கொண்டு போய் விட்டுவிடும். அந்த அழகான அந்த கதவை திறந்து கொண்டு அந்த வீட்டுக்குள் புகுந்து நித்திய முக்தர்களாய் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆக ஜீவகாருண்யம் அப்படின்னா என்ன என்பதை புரிந்து கொண்டு இதை நாம் முறையாக செய்து வந்தால் இந்த ஜீவகாருண்யம் செய்கின்ற இந்த ஜீவகாருண்யம் என்கிற சாவிதான் நம்முடைய மோட்ச வீட்டினுடைய திறவுகோல் என்று வள்ளல் பெருமானார் உறுதியாக சொல்றாங்க. அப்படி செய்து கொண்டு பல லட்சக்கணக்கானோர் இன்று உலகம் முழுவதுமே அந்த மோட்ச வீட்டினுடைய திறவுகோலை கைகளில் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் அடுத்தது நாம இருக்கக்கூடாது? மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.